Srinivasa Sri Venkatesh.
எங்க வீட்ல நேத்தே புரட்டாசி கும்பிட்டுட்டாங்க. அதனால இன்னைக்கு Non-Veg சாப்பிடுவாங்களேன்னு காலையில எழுந்துட்டேன். ஆனா சாம்பார் சாதம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு அமாவாசையா? எல்லாரும் புரட்டாசி மாதம் சைவம் மட்டும்தான் சொல்றாங்க. ஆனா எனக்கு ஒரு டவுட், சிக்கனை வெஜ்ஜுன மாத்துனா?
சாமி கண்ண குத்த மாட்டார்லா?
அம்மா, புரட்டாசி மாசம் வந்தா சிக்கன் சொன்னாலே திட்டுறாங்க. எனக்கு சிக்கன் பிரியாணி வேணும்னு சொன்னா தயிர் சாதம்னு சொல்றாங்க.
குட்டி, ஒரு கவிதை சொல்லு.
அழகாய் பேசும் பல வரிகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வரிக்கே உணர்வுகள் அதிகம்.
குட்டி, ஒரு கவிதை சொல்லு.
பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிகம் அர்த்தம் உண்டு.
குட்டி, அப்பா அம்மாக்காக ஒரு கவிதை சொல்லு.
நான் எழுதும் கவிதைகளில் மிக சிறந்த மூன்று எழுத்து அப்பா. இருளாக வாழ்க்கை என்றுமே இருந்து விடுமோ என்று கவலை கொள்ளாதே, கனவுகள் முளைப்பது இருளில்தான்.